A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, மரபு தொடர் அகர வரிசையை வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இனி வேறு எக்ஸாம்ஸில் வந்து கேட்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புக்கில் இருந்து நம்ம எடுத்து கொடுக்குறோம். அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும். சரிங்களா? ஒவ்வொரு லெட்டருக்கும் வந்து ஸோ நிறைய மரபு தொடர் அகர வரிசை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஆ வரிசையில் வந்து இருக்குது இல்லையா? ஸோ அது ரிலேட்டடாக இருக்கிற மரபு தொடர் அகர வரிசை எல்லாமே வந்து நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ நம்மளுடைய சேனலை இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அகட விகிடம். ஸோ இதோடைய பொருள் பார்த்தீங்கன்னா தந்திரம், தட்டு மாற்று. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோரில் மேட்ச் the ஃபாலோயிங்கில் வந்து இது கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ஸோ இந்த புக்கில் இருந்து தான் வந்து எக்ஸாக்டாக வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து நம்ம ஸோ இந்த புக்கில் இருக்கிறது நம்ம வந்து ரெகுலராக வந்து வீடியோஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். குயிக்காக வந்து நான் முடிச்சு கொடுத்துட்றேன். ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், அகலக்கால் வைத்தல். ஸோ இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா அளவு கடந்து போதல். சரிங்களா? அடுத்து பாருங்கள், அக்கறை பச்சை, தூரத்து பச்சை. ஸோ இதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா பொய் தோற்றம். அடுத்து பாருங்கள், அக்கு தொக்கு. இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா ஒற்று பற்று தொடர்பு. அடுத்து பாருங்கள், அடங்கா பிடாரி. ஸோ இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா யாருக்கும் அடங்காதவன் இல்லை அடங்காதவள். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அடரடி படரடி. இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா பெருங்குழப்பம். அடுத்து பாருங்கள், அடாதுடி. இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா தீம்பு தீச்செயல். அடுத்து பாருங்கள், அடாபிடி. இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா கொடுஞ்செயல். அடுத்து பாருங்கள், அடிக்கொருக்கால். இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா அடிக்கடி. அடுத்து பாருங்கள், அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம். இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. அடுத்து பாருங்கள், அடிதடி அடிபிடி. இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா சண்டை. அடுத்து பாருங்கள், அடித்தண்டம் பிடித்தண்டம். இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா முழுமையாக வசப்பட்ட பொருள். அடுத்து பாருங்கள், அடி அடியாக. இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா தலைமுறை தலைமுறையாக. அடுத்து பாருங்கள், அடுக்கடுக்காய். இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா வரிசை வரிசையாக. அடுத்து பாருங்கள், அடுக்கு குழையல். இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா நிலையழிதல். அடுத்து பாருங்கள், அண்டப்புரட்டன். இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா பெருந்தீயன். அடுத்து பாருங்கள், அமளி பண்ணுதல். இதோடைய பொருள் பார்த்தீங்கன்னா சச்சரவு உண்டாக்குதல். அடுத்து பாருங்கள், அமுது குத்துதல். இதோடைய பொருள் பார்த்தீங்கன்னா உரைமோர் பாலில் ஊற்றுதல். அடுத்து பாருங்கள், அரங்கேற்றுதல். இதோடைய பொருள் பார்த்தீங்கன்னா புது நூல், நடனம் முதலியவற்றை முதன் முறையாக அவையில் ஏற்க செய்தல். அடுத்து பாருங்கள், அரட்டல் புரட்டல். ஸோ இதோடைய பொருள் பார்த்தீங்கன்னா நோய் முற்றலால் நிகழும் வழியை தான் பார்த்தீங்கன்னா அரட்டல் புரட்டல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், அரை மனிதன். இதோடைய பொருள் பார்த்தீங்கன்னா மதிப்பு குறைந்தவனை தான் பார்த்தீங்கன்னா அரை மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், அரைப்பறித்தல். இதோடைய பொருள் பார்த்தீங்கன்னா கொளித்தெடுத்தல். அடுத்து பாருங்கள், அரைக்குலைய தலைக்குலைய. இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா மிக்க விரைவாய். அடுத்து பாருங்கள், அரைக்குறை. ஸோ இதோடைய பொருள் பார்த்தீங்கன்னா முற்று பெறாமை. அடுத்து பாருங்கள், அரைப்படிப்பு. ஸோ இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா நிரம்பா கல்வி. அடுத்து பாருங்கள், அலக்கலக்காய் அழகழகாக. இதோடைய பொருள் பார்த்தீங்கன்னா தனித்தனியாய். அடுத்து பாருங்கள், அலக்களித்தல் அழைக்கழித்தல். இந்த ரெண்டுத்துக்கு இருக்க டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. அழைத்து வருத்துதல், கெடுத்தல். ஸோ ரெண்டுத்துக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், அலைக்குலையாக்குதல். இதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா நிலையை குலைய செய்தல், நிலை குலைய செய்தல். அடுத்து பாருங்கள், அல்லு சில்லுப்படுத்தல். ஸோ இதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா சிறிது சிறிதாக கெடுதல். அடுத்து பாருங்கள், அள்ளும் பகலும். இதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா இரவும் பகலும். அடுத்து பாருங்கள், அல்லேல கல்லோலம். இதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா ஆரவாரம். அடுத்து பாருங்கள், அவசர குடுக்கை. இதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா பதற்றக்காரன். அடுத்து பாருங்கள், அவிழ்த்து கொடுத்தல். ஸோ இதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல். அடுத்து பாருங்கள், அழித்தளித்து. ஸோ இதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும். அடுத்து பாருங்கள், அழிவழக்கு. ஸோ இதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா வீண் வழக்கு. அடுத்து பாருங்கள், அழுக்கல்லன் தொழுக்கல்லன். ஸோ இதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா பாசாங்கு செய்வோன். அடுத்து பாருங்கள், அழுமூஞ்சி. ஸோ இதுக்கான பொருள் பார்த்திங்கன்னா பொலிவற்ற முகமுள்ளவன். அடுத்து பாருங்கள், அளப்பளத்தல். இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா அளப்புதல், முறுமுறுத்தல். அடுத்து பாருங்கள், அளப்பறிதல். இதோடைய பொருள் பார்த்திங்கன்னா உட்கருத்தை தந்திரமயமாறியாதல்.
அடுத்து பாருங்கள், அளவளாவுதல். இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா கலந்து பேசுதல். அடுத்து பாருங்கள், அளவுபடுத்துதல். ஸோ இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா வரையறை செய்தல். அடுத்து பாருங்கள், அல்லாடி தள்ளாடி. ஸோ இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா தளர்ந்த நடையாய். அடுத்து பாருங்கள், அள்ளி கொட்டுதல். இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா மிக சம்பாதித்தல், தேடுதல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், அள்ளி துள்ளுதல். இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா மிக செருக்குதல். அடுத்து பாருங்கள், அள்ளி இறைத்தல். ஸோ இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா அளவுக்கு மிஞ்சிய செலவிடுதல். அடுத்து பாருங்கள், அள்ளி விடுதல். ஸோ இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா ஏராளமாக கொடுத்தல். அடுத்து பாருங்கள், அறக்க பறக்க. ஸோ இதோடைய பொருள் பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து விரைவாக. அடுத்து பாருங்கள், அறம் பாடுதல். ஸோ இதோடைய பொருள் பார்த்தீங்கன்னா தீ சொற்பட்டு தீ பயனுண்டாக பாடுதல். அடுத்து பாருங்கள், அரித்துயில். இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா யோக நித்திரை. அடுத்து பாருங்கள், அறிமுகம். இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா தெரிந்த முகம் பழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், அறிவறிவாக. இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா விளக்கமாக தீர. அடுத்து பாருங்கள், அறுதியிடுதல். ஸோ இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா முடிவுக்கு கொண்டு வருதல், தீர்மானித்தல். அடுத்து பாருங்கள், அறுத்து கட்டுதல். ஸோ இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா தாலி நீங்கிய பின் மறுதாலி கட்டி மணத்தல். அதுதான் பார்த்தீங்கன்னா அறுத்து கட்டுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், அறுப்பு சுகம். ஸோ இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா விதவைக்கு கொடுக்கும் பொருள். அடுத்து பாருங்கள், அரை கூவுதல். இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா போருக்கலைத்தல். அடுத்து பாருங்கள், அரை முறையிடுதல். ஸோ இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா குறை தெரிவித்தல். அடுத்து பாருங்கள், அற்றுப்போதல். ஸோ இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா முழுதும் ஒழித்தல், இடைமுறித்தல். அடுத்து பாருங்கள், ஸோ அடுத்து போ ஆ வரிசையில் இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கொடுக்கலாம். சரிங்களா? இந்த ஆ வரிசையில் இருக்கிறது மட்டும் நல்லா வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த புக்ஸில் இருந்து தான் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மரபு தொடர் கொஷின்ஸ்லாம் அதை கேட்டிருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்க்கு வந்து நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.